பகுஜன் சமாஜ் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நடுவண் புலனாய்வுத்துறைக்கு மாற்றம். சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி. ஊரக வேலைத்திட்டத்தில் 87 கோடி ரூபாய் ஊழல் குறித்து உயர்நிலை விசாரணை நடத்துமாறு தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். அரசு கலைக்கல்லூரிகளில் 881 தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்கள் பணியமர்த்தப்பட உள்ளதாக அமைச்சர் கோவி செழியன் தகவல். அமெரிக்காவின் H-1B visa கட்டண உயர்வால் மாதம் 5,500 இந்தியர்கள் பாதிக்கப்படுவார்கள் என அதிர்ச்சி தகவல். செஞ்சிக்கோட்டைக்கு அதனை கட்டிய செஞ்சியர்கோன் காடவன் பெயரை சூட்ட வேண்டும். நடுவண் அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் கடிதம். பணிநிலைப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனியில் ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே இருசக்கர ஊர்தி மீது மூடுந்து மோதிய விபத்தில் 2 பேர் உயிரிழப்பு, ஒருவர் கவலைக்கிடம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் தனியார் தோல் தொழிற்சாலையின் இரவு காவலாளி வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு. இலவச வீட்டுமனை, பேருந்து கட்டண சலுகை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் இசைக்கலைஞர்கள் மனு. பொள்ளாச்சி அருகே மருத்துவ கழிவுகளை கொட்டி தீ வைத்து எரிக்கப்பட்ட இடத்தில் மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகள் ஆய்வு.